இன்றைக்கி தரிசனம் பண்ண மாதிரி வாழ்க்கையில் ஒரு தரிசனமே பண்ணியிருக்க மாட்டோம். ஐயப்பமலை சீசனும் ஐயப்பமலை கோயில் 48 மைல் நடந்திருக்கும். அது மேடு இறக்கம் அப்பு டவுன் இருந்திருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மேடு தான் ஏறிக்கிட்டே இருக்குது.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
Cement company marketing manager.
அப்படிங்களா?
குச்சிக்குறா குச்சிக்குறா, தலைவன் வந்துட்டான்டா.
நான் பாட்டு அவங்க இதே போகிறேன், யாரும் டிஸ்டர்ப்
ஏ தேன் மிட்டாய் வச்சிருக்கான்டா.
ஃபைனான்ஸா? தெலுங்கா?
ஒரு 1500 ஸ்டெப்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கிடையாது, இந்த மாதிரி கல்லை தான் இருக்குது. சபரிக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வேறு லெவல் அட்வென்ச்சர்.
4560 ஹைட் சொன்னாங்க இவ்வளோ.
வெறும் அந்த கடப்பாறையில் தான் பிடிச்சி மேலே ஏறணும். கீழே இருக்கும்போது வயசானவங்களாம் எப்படி ஏறினாங்கன்னு தெரில. எதுக்கே முடிச்சு போட்டிருக்காங்க?
அதாவது குழந்தை இல்லாதவங்க
அவங்க வைக்கிறதுங்களா? ஒரே பாறையிலான சிவன். 18 சித்தர்கள் இருக்காங்க பாரு. சுற்றியும் நம்ம நடுவில் வந்து இருக்காரு.
சைக்கோ பைத்தியம்.
டார்ச் லைட் ஃபோனில் இருக்க மொபைல் லைட் வச்சு தான் எல்லாமே இறங்குறாங்க. ஸோ பயங்கர த்ரில்லிங்காக இருக்குது.
சரி நான் கூப்பிட்றாரு.
காய்ஸ், இந்த ஆட்டோ போல போனோம்னா 20 ரூபாய் 100 ரூபாய். மேலே போட்டிருக்க இரும்பு வந்து இறங்குற இடம், ஏற இடம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தியாகராஜன் விழாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த பர்வதமலைக்கு வந்திருக்கேன். அங்கே இருக்க மலை தெரியுதுங்களா? அங்கே தான் போய் நம்ம ஈசனை வழிபட போகிறோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ அங்கே தெரியுறது இல்லையா மலை, அங்கே பாருங்கள் சரியா, அந்த மலைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். பர்வத மலை, அந்த மலை தான். ஸோ அதை ரீச் பண்ணினா கொஞ்சம் தூரம் இருக்குது நமக்கு. சிவனை நம்ம தரிசிக்க போகிறோம். பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம அப்பன் ஈசனோட பர்வதமலையோட நுழைவாயிலுக்கு நாம் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா 4506 அடி உயரமுள்ள மலையில் ஏறுறதுக்கு எந்த மாதிரி உடலமைப்பு இருக்கவங்க ஏறலாம்னு சொல்லி ஒரு விதிமுறைகள் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில்லாம் கீழே வரும்போதே வாங்கிக்கோங்க. மேலே மலையில் ரொம்ப அதிகமான ரேட் வச்சு விற்கிறேன். 20 ரூபா இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் 40 ரூபாய்க்கும் 40 60 விற்கிறாங்க, பார்த்துக்கோங்க. கடலாடி காவல் நிலையம் எச்சரிக்கை, பக்தர்கள் தங்கள் எடுத்து செல்லும் உடைமைகள் நகைகளை பத்திரமாக பத்திரமாக. ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது அதுலேருந்து விழுந்த ஒரு சிறு பகுதி தான் இந்த பர்வதமலைன்னு சொல்லி ஒரு கதையும் சொல்லப்படுது.
ஆஞ்சநேயர்
நாம் இவர்கிட்ட வணங்கி வேண்டிக்கிட்டு இவரோட அருள் பெற்று நாம் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி இந்த மலைக்குள்ளே நாம் என்ட்ராவோம்.
சிமெண்ட் ரோடாக தான் இருக்கு.
இல்லை, ஓரளவுக்கு சிமெண்ட் ரோடாக தான் இருக்குது. பரவாயில்ல. ஆட்டோவில் போனால் கூட அடிவாரத்தில் இறக்கி விட்டால் 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்களாம். ஸோ இங்கே அடிவாரத்துலேருந்து போகிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
ஏன்னா மயிறு
ஸோ போகிறவங்க எல்லாமே ஒரு தண்ணி பாட்டிலோடு தான் போகிறாங்க. 2 லிட்டர் can இந்த மாதிரி தான் போகிறாங்க. மேலே தண்ணி வசதி இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபஸ்ட் டைம்னால போக போக என்ன வருதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த திருப்பதி போயிருக்கோம். திருப்பதி மலை ஏறி இருக்கேன். இப்போது வந்து ஐயப்பன் கோயில் கூட போயிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த பர்வதமலைக்கு வந்திருக்கேன். அங்கே இருக்க மலை தெரியுதுங்களா? அங்கே தான் போய் நம்ம ஈசனை வழிபட போகிறோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். காய்ஸ், இந்த ஆட்டோ போல போனோம்னா 20 ரூபாய் ஆளுக்கு. நாங்கள் நடந்தே வரோண்ணா, நீங்கள் போங்க.
ஒரு ஆளுக்கு 20 ரூபாவா? அதுக்கு பேசாம நம்ம நடந்து போகலாம், எவ்வளோ பெட்டர். ஜாலியாக இயற்கையை ரசிச்சுட்டு போகலாம். நீங்கள் மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இயற்கையை ரசிச்சுட்டு வாங்க, நல்லாயிருக்கும்.
ஆமாம், நானும் அதான் சொல்கிறேன்.
ஆட்டோலாம் போகாதீங்க. திருப்பதி வீடு எவ்வளோ அழகாக வச்சுருந்தோம், மொட்டை மலையை டெல் பண்ணி வச்சிருக்கேன். அதை
மொட்டை மணி நேரம்னால தான். காய்ஸ், 20 ரூபா கொடுத்து நம்ம ஆட்டோவில் போகிறதுக்கு ஜாலியாக நடந்தே போகலாம்.
எதுக்கு போகணும், சும்மா நடந்து போகலாம்.
ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் நம்ம வாக் பண்ணி வந்துட்டோம். இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஸோ நம்ம நடந்து போய் ஈசனை வழிபடலாம். ஓம் நம சிவாய.
இருந்து வரும்போதே சொன்னாங்க, குரங்கு இருக்கும், ரொம்ப அட்டகாசம் பண்ணும், ஜாக்கிரதையாக போங்கன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தா குரங்கு இந்த பசங்ககிட்டேருந்து குரங்கு காப்பாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ராடி பண்ணானுங்கப்பா. ஓம் நம சிவாய. வாங்க உள்ளே போகலாம். நம்ம வந்ததுமே பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு இடமே அகோர வீரபத்ரர் கோயில் தான். இங்கே வந்து 24 மணி நேரமும் அன்னதானம் வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ வந்து இந்த இடத்துல தான் நிறுத்துவாங்க. ஸோ நீங்கள் நைட்டு போகும்போது ஷேர் ஆட்டோவில் ஏறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி மறக்காமல் கொண்டு வாங்க, மறந்துடாதீங்க.
இங்கே எப்படி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது.
நம்ம ஈசனை கீழே இருந்து வழிபட்டு, அதாவது சொல்லப்போனால் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சிவனை நம்ம வந்து நல்லா வணங்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வனதுர்க்கை அம்மனையும் வணங்கிக்கிட்டு தான் நம்ம போகணும்னு சொல்லி சொன்னாங்க.
ஓம் நமச்சிவாய.
அதுக்கும் அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இயற்கையாக உருவான புத்து இருந்து.
இயற்கை உருவான புத்து பாருங்கள் எப்படி இருக்குது. ஏ
சரி சரி, ஓகே ஓகே.
நாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.
நான் வந்து பட்டை போடலைன்னு சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா அங்கே வரும்போதே ஒரு சாமி மாதிரி ஒருத்தர் நின்று பட்டை போட்டுட்டு இருந்தார். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு காட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிற ஒரு ஃபீல் ஆகுது. பார்த்தீங்களா? வாங்க இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வழிப்பறி தீவிரவாதிங்க மாதிரி அங்கங்கே உட்காந்துருக்காங்க. குச்சி கையில் இல்லை அப்படின்னா வேலை காட்டிடுவாங்க. காட்டுக்குள்ளே பாட்டு கேட்குதா?
காப்பிரைட் செய்கிற தம்பி.
தெரியுதுடா. பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு 1500 to 2000 படிக்கட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம படிக்கட்டில் இப்போ நடந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வாங்க நடந்து போகலாம்.
ட்ராவலில் வராங்க, ட்ராவலில்.
ஆமாம், அப்படி தான் லூஸ், கண்டுக்காதீங்க. இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு 300 படி வந்து கிராஸ் பண்ணி வந்துட்டோம். இன்னும் படிகள் நிறையா இருக்குது. பாய் பாய். குரங்கு துரத்துதுன்னு ஓடுறாங்கெல்லாம்.
750 படிக்கட்டு நம்ம வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸுகள் நல்லா தான் இருக்குது, அதுலேயே நடந்து போகலாம்.
சரி ஏறு ஏறு ஏறு.
850
கண்ணாடி போடு.
ஏன் 850 தான் நம்ம நடந்து வந்திருக்கோம். இதுக்கே மூச்சு வாங்குது பயங்கரமாக. இதை ஒரு கண்ணாடி போட்டு தான் நடப்பாராம்.
என்ன மூச்சு வாங்காம
நான் ஆரம்பத்துலேருந்து 1500 படிக்கட்டு சொல்லியிருப்பேன்.
கவர்
ஆனால் டோட்டல் படிக்கட்டு வந்து 1263 படிகள் இருக்குது. அந்த படிகள் தாண்டதுமே இப்படி தாங்க இருக்குது வழி. பார்த்து கவனமாக நடந்து போகணுங்க.
ஒரு 1500 ஸ்டெப்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கிடையாது, இந்த மாதிரி கல்லில் தான் இருக்குது. இது மேடு மாதிரி தான் ஏறி ஏறி போகுது.
கற்கள் மாதிரி படிக்கட்டுகள் சொன்னோம் இல்லைங்களா, அதை தாண்டினே ஃபஸ்ட்டு வர நம்ம ஈசனோட கோயில், அதாவது நம்ம சிவபெருமான் இருக்கக்கூடிய கோயிலில் ஒரு சித்தர் ஒருத்தர் இருந்தாருங்க. ஸோ அவரையும் வணங்கிட்டு போகலான்னு சொல்லி நின்று வேண்டி வணங்கிட்டு தான் போனோங்க.
ஜெய் கேதார்நாத் பத்ரிநாத் ருத்ராகண்ட் அமர்நாத் கி பசுபதிநாத் கி. நிமிருப்பா, என்ன படிச்சிருக்கீங்க? பிஏ முடிச்சிட்டிங்களா? இனி வேலை தான். அப்படியா? இந்த வேலையை உங்க இந்த பர்வதமலை எப்போ வந்திருக்கீங்க? இதான் முதலையா? இனிமே ஏற போகிறேன். அப்போ கட்டை விரல் இருக்கு பாரு, அதெல்லாம் ஊனி வச்சு ஏறணும். படிக்கட்டுலாம் கொஞ்சம் வழுக்கும். இந்த விபூதியை தூவி விட்டு போயிடுவானுங்க. ஆமாம், அதனால சொல்கிறேன். இல்லை, இன்னும் மேலே படிக்கணும்.
என்ன ஒன்று எடு எடு.
ஃபைனான்ஸா? தெலுங்கா? இல்லை, தெலுங்கு மாதிரி தெரியுது. ஃபைனான்ஸ் கம்பெனியா? அந்த கம்பெனி பரவாயில்ல. ஒன்று விநாயகன், ஒரு முருகன், பரவாயில்ல. அந்த ஓம் சரவண பவாய சண்முக பவாயனும் தீர்க்காயுசா ஆயுசு பவாயனா இருக்கட்டும். அந்த நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
Cement company marketing manager.
அப்படிங்களா?
ஆ
இன்னும் மெயின் பண்ணுங்க, இன்னும் பெரிய ஆளாக ஆகுங்க, குடும்பத்தை காப்பாற்றுங்க. என்ன அப்புறம் நோய் நொடி இல்லாமல் இந்த பர்வதமலைக்கு வராது.
ஆ சரிங்க. ஆ
இதில் மூலிகை காற்றுலாம் பட்டிருக்குது.
ம் சரிங்க.
என்ன போயிட்டு வாங்க.
ஆ
வா வா வா. ஓம் நம சிவாய. ஓம் பம்.
ஏ நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் தம்பி.
1500 ஸ்டெப்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இருக்காது, கல் மேலே தான் பாறை மாதிரி நடந்து வர மாதிரி இருக்கும். இங்கே மேலே வந்திங்கன்னா ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே ஒரு சாமியார் மாதிரி இருக்கார். அவர் நல்ல ஒரு அருள்வாக்கு சொல்கிறாரு. ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஸோ தயவுசெய்து ஸோ விடுங்களேன்.
பயங்கரமான மேடுங்க, கல்லெல்லாம் சும்மா பயங்கரமாக குத்துது. வயசானவங்க பெரியவங்க வந்தவங்க நீங்கள் தயவு செஞ்சு செப்பலோ ஷூவோ கூட போட்டுக்கோங்க. மேலே சன்னிதானத்தில் கூட இறக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த கல் பயங்கரமாக குத்துது. எல்லாம் வல்ல சிவனே போட்டுன்னு சொல்லி நாம் இன்னும் மேலே பயணத்தை தொடங்குவோம்.
பாதையில் இப்படி தான் இருக்குது, கல் இல்லை பாறை, இது இப்படி தான் இருக்குது.
செம்ம மேடாக இருக்குது. ஏற ஏற ஏறி
தொங்கிடுது.
போக போக போயிட்டே இருக்குது. செம்ம மேடுப்பா, பயங்கரம். சபரிஸ்லாம் முடியல, அப்படிதானே?
Follow me.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸ்டீல் வச்சிருக்கு பாருங்க, இந்த ஸ்டீல் பிடிச்சி நடக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை, இது பிளாஸ்டிக்.
இது ஸ்டீல் தான். ஓரளவுக்கு நடந்து வந்துட்டோம். ஆனால் மேடு ஏறிட்டே இருக்கு, ரொம்ப கஷ்டம். எல்லாருமே நடக்கிறாங்க, பெரியவங்க சின்னவங்க குழந்தைங்க வரைக்கும். பெரிய விஷயம். ஆனால் இன்றைக்கி பிரதோஷமாக, நான் சண்டே நினச்சி தான் வந்தோம். பிரதோஷம் எங்களுக்கு தெரியாது.
யார் கூட
ஸோ
நீ சொன்னாலும் யாருக்குமே பிடிக்கலடா தம்பி.
ஒரு பயங்கரமான வியூஸ்ன்னு சொன்னால் இந்த இடத்த தாங்க சொல்லுவேன். அப்படியே பாருங்கள், நம்ம ஈசனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுங்க. மலையோட உச்சியில் மலை சூழ்ந்து இருக்க அந்த ஒரு அழகை பார்க்குறதுக்கே அப்பா கண்குள்ள காட்சி, கோடி கண்ணு வேணுங்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக செதுக்கியிருக்காங்க ஈசனையே. ஓம் நம சிவாயா.
இன்னும் மேலே ஏதோ ஏறணும், மேடு போயிட்டு
ஏ அப்பா வந்துட்டோம். ஆனால் வந்தாச்சு விவரம் அவ்வளோதான்.
அங்கே பாருங்க,
அதான் அதுதான் காம்ப்ளிகேட்டட். இதுக்கப்புறம் தான் காம்ப்ளிகேட்டட். ரொம்ப காம்ப்ளிகேட்டட். குட்டியங்க இது இல்லை, அதான் அதுதான் கொஞ்சம் கஷ்டம்.
ஒரே பாறையிலான சிவன் செதுக்கியிருக்காங்க. அதுலேயே அங்கே ஒரு பூசாரி இருக்கார் பாருங்க. இன்னும் ஏறிக்கிட்டு தான் இருக்கோம். ஓம் நம
மலையோட உச்சியில் நின்று ரசிக்கிறத ஒரு தனி சுகங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, சொல்ல வார்த்தையே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நான் அந்த வந்து பௌர்ணமி நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் இந்த பர்வதமலையை சுற்றி வருவாங்க கிரிவலம்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு கேட்கும்போது பயங்கர ஆச்சரியமாக இருந்ததுங்க. அது மட்டும்
வந்துட்டாப்பல 4560 ஹைட் சொன்னாங்க. இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் ஹைட் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஏறும்போது தெரியல. நான் திருப்பதி கூட நாங்கள் நடந்திருக்கோம். ஐயப்பமலை சீசனும் ஐயப்பமலை கோயில் 48 மைல் நடந்திருக்கும். அது மேடு இறக்கம் அப்பு டவுன் இருந்திருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மேடு தான் ஏறிக்கிட்டே இருக்குது. இங்கே ஒருத்தன் கண்ணாடி வேறு போட்டுக்கிறான். இன்னும் அந்த உயரத்துக்கு போகணும். இங்கே தெரியுதா உங்களுக்கு?
கைஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஏறி வந்த இடம்.
இந்த உயரத்துக்கு போகணும். மலையோட வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்க்கும்போது ஸ்னேக் மாதிரி ஒரு இது தெரியும், பார்த்துருக்கீங்களா? ஒரு வழி மாதிரி போகும், அது தண்ணி அருவி மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ரோடு மாதிரி இருக்குது. நான் அந்த வியூ காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள்.
அங்கே இருக்குது பாருங்கள் அந்த வியூ தான். நம்ம அடிக்கடி நம்ம சேனலில் வந்து எல்லாருமே காமிக்கிற வியூ இதுதான். ஆனால் அந்த இடத்துக்கு மேலே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது அதனோட அழகு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை சூழ்ந்து இருக்குது. இன்னும் எவ்வளோ உயரம் வந்திருக்கும், இன்னும் மேலே போக வேண்டியிருக்கு. 4560 அடி சும்மாவா? இதுதான் அந்த முடிச்சு போட்டிருக்காங்க, எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல. இது ஏதோ ஒரு வேண்டுதலாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்ணாடி இருக்கு ப்ரோ, பார்த்து ப்ரோ.
எதுக்கு முடிச்சு போட்டிருக்காங்க?
அதாவது குழந்தை இல்லாதவங்க
அவங்க வைக்கிறதுங்களா? குழந்தை இல்லாதவங்க வேண்டுதல் வச்சு முடிச்சு போட்டிருக்கோம். ஃபைனலி இறங்குற இடம் இந்த இரும்பு போட்டிருக்கு இல்லையா, மேலே போட்டிருக்கு இரும்பு வந்து இறங்குற இடம். ஏறுற இடம் பாருங்க, இந்த சைடு இருக்குது, ஏறிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
எல்லாரும் ரெண்டு பக்கம் போனீங்கன்னா இங்க நிக்கிறவங்க எப்படி சாமி? அப்படியே கியூல நில்லுங்க.
ஒரு வழியாக கடப்பாறை பாதை வந்துட்டோம். இன்னும் மேலே போனால்
அதுக்கப்புறம் தான் இருக்கு.
கடப்பாறையில் தானே இருக்குது ட்விஸ்ட்டு. கொஞ்சம் மேலே பாரு கண்ணா அப்படின்னு தலைவர் செல்ல சொல்ல போனால் அந்த மாதிரி இருக்குதுங்க. அப்படியே மேலே தலை தூக்கி பார்த்தா போகிறாங்க போகிறாங்க போய்கிட்டே இருக்காங்க. அதுவும் நேராக இருக்க உச்சியில் இருக்க அந்த மலையை நேராக ஏறுறாங்க. அதுவும் அந்த கடப்பாறை தான் கிரிப்பாக கையில் பிடிச்சி ஏறுறாங்க. வயசானவங்க பெரியவங்க எல்லாம் செமையாக ஏறுறாங்க. எனக்கு கீழே இருக்கும்போது கையெல்லாம் வேர்த்துருச்சுங்க.
ஓரத்தில் போனவங்க போய் அந்த ஓரத்தில் ஏற ஆரம்பிச்சிட்டான். அவன் யாருமே நிற்கல.
தள்ளுது காற்று, அடித்த வெயிலுக்கு அப்படியே கிளைமேட் சேஞ்சு. செம்ம கூட்டம்.
முன்னாடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் பாரு. அவன் பேக் நல்லா தடுத்து வேடிக்கை பார்த்துட்டு.
பர்வதமலையில் நீங்கள் நடக்கிற எல்லா இடங்கள்லையுமே இந்த பிளாஸ்டிக் பாட்டில் உங்கள் கண்ணில் பட்டுகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த தண்ணியோட தேவை நீடு இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தண்ணி தேவை தாங்க இந்த மலையில். ஸோ இங்கே வந்து தேவையில்லாதது போடுறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னோடய மனசுக்கு பட்டதுங்க.
அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? மூளை இல்லாம வேலை செஞ்சுன்னு இருக்கீங்க. அதில் வாட்டர் can வேற லட்சம் அந்த பையனுக்கு. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அனுப்பல.
நான் கூட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ட்விஸ்ட்டு இருக்கும் அப்படின்ட்டு. இங்கே தாங்க பயங்கரமாக இருக்குங்க. அந்த கடப்பாறையோட கிரிப்போட ஸ்ட்ரென்த்தில் தாங்க ஏறுறாங்க. நல்லா கட்டவரில் வச்சு அழுத்தி ஊனி ஏறுங்கன்னு சொல்லி அந்த சாமியார் சொன்னதாங்க எனக்கு இந்த இடத்துல மைண்டுக்கு வந்தது.
ஓம் நமச்சிவாயா.
தூக்கி போறியா? இப்படி பார்க்காத.
பயங்கரமாக இருக்குது அந்த கடப்பாறை பாறைங்கிறது. இதில் நடந்து வர்றதுக்குள்ள பயங்கர பயமாக இருக்குது. உனக்காக தான் வெயிட்டிங் ப்ரோ. வாசபரி வாசபரி, நான் வந்துட்டேன் பார். சபரி வந்தார். ஒரு கொஞ்சம் கூட்டமாக இருந்தனால சபரிக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வேறு லெவல் அட்வென்ச்சர். வெறும் அந்த கடப்பாறையில் தான் பிடிச்சி மேலே ஏறணும். கீழே இருக்கும்போது வயசானவங்களாம் எப்படி ஏறினாங்கன்னு தெரில. அப்பா வாங்க வாங்க வாங்க, கமான் கமான்.
தம்பி அவன் விட்டுரு, குட்டி தம்பி அவன் விட்டுரு.
ஆ தம்பி போப்பா, பார்த்து போ, பொறுமையாக போ, அர்ஜென்ட்டே இல்லை. வெளியே நம்ம வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தான். இல்லாமல் சிவனையே போற்றி போற்றி. வேறு லெவல் அட்வென்ச்சர். இங்கே உயரம் உள்ளே என்ட்ரு ஆகலாம். மேலே வந்தால் கூட ஒரு கடை இருக்குது. சப்போஸ் தண்ணி எதை தப்பிட்டா கூட வாங்கிக்கலாம்.
பேட்டியும் ஒரு கால் போட்டு
வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபஸ்ட் டைம் நாங்கள் வரோம். அள்ளு விட்டுருச்சு எங்களுக்குலாம். பா நம்ம சாமியோட பாதம் இருக்குது. நமச்சிவாய். கோயிலில் மசாக இருக்கு ஏறுறது. இங்கே பாருங்க. அடேங்கப்பா, என்ன படிக்கட்டு எப்படி இருக்கு. அப்படியே அவ்வளோ ஈஸி இல்லைன்னு நினைக்கிறேன். சிவன் மலையிலேருந்து ஒரு பாம்பு மாதிரி ஒரு வியூ தெரியும். எந்த இடம் தான் க்ளவுட்ஸ்னால ஒன்றும் கிளியராக தெரியல. அப்படியே பாருங்க.
ஐயோ கால் நடுங்குது.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
வந்துட்டோம் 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 வந்துட்டோம்.
ஓம் நமச்சிவாய. ஒரு வழியாக நம்ம சிவனை அப்பனை பார்க்க வந்து ரீச் ஆகிட்டோம். ஓம் நமச்சிவாய.
அப்பதான் வீட்டில் இருக்க.
அவங்க இவருதான்டா நமக்கு எல்லாமே அப்பா.
எல்லாம் வல்ல இறைவா போற்றி.
வாங்க போய் சிவனை பார்த்துட்டு வந்துடலாம். எப்படி போகிறது?
இதான் இந்த பக்கம் தான் இருக்கு வழி.
எப்படி?
வரேன். ஃபஸ்ட்டு வந்ததும் பார்க்க வேண்டியது விநாயகர் தான். விநாயகாய போற்றி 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 போற்றி. எல்லாம் வல்ல சிவனே போற்றி. ஓம் நமச்சிவாய. சரியான
ஓகே வா,
ஓம் நமச்சிவாய. எல்லாம் வல்ல சிவனை போற்றி போற்றி. மேலே வந்துட்டு நாங்கள் சாமியை வந்து ரீச் பண்ண போகிறோம், தரிசனம் பண்ண போகிறோம்.
ரீச் பண்ண போகிறோம், ரீச் பண்ணிட்டோம்.
ரீச் பண்ணிட்டோம். ஓம் நமச்சிவாய.
ஹியூமன் யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தியாகராஜன் விழாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி 4 மணி ஆயிடுச்சுடா. கோயிலில் வந்து அந்தளவுக்கு வெளிச்சம் இல்லை, கூட்டம் அதிகமாக இருக்கிறனால
இதுதான்டா இங்கே தான்டா சாமி, இங்கே இதான்டா சாமி இங்கே. இதுதான் இந்த பக்கம் தான்
ரொம்ப க்ரௌடு இருக்குது, பயங்கரமாக இருக்கு.
Heavy crowd.
ஓ நம்மளால ஆ ஓம் நம சிவாய்.
ஸோ என்ன தம்பி அண்ணன்ட்ட போய் இது பண்ணிட்டீங்க கடைசியில்.
இல்லை ப்ரோ, நீ வந்து போட சொன்ன உன்னை கையில் கொடுத்து
ஐயா நான் அவருக்கு பெரியவருக்கு போடுறேன் ஐயா, நீ போட்டுட்டு கடைசியாக எனக்கு கூட ஐயா, நான் ஐயா பெரியவருக்கு நான் போட்டுறேன்.
நீங்கள் டிலே பண்ணதுனால. ஓம் நம சிவாய. ஓம் முருகா ரோகரா.
முடிஞ்சு முடிஞ்சுப்பாங்களா? எல்லாருக்கும் வழியை காட்டுங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. 18 சித்தர்கள் இருக்காங்க பாரு. சுற்றி நம்ம தான் நடுவில் வந்திருக்காரு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. போற்றி. சிவாய.
ஓம் நமச்சிவாய.
இந்தாங்க.
ஓம் நமச்சிவாய. இப்போ இந்த சிவன் இவர்கிட்ட இருக்கிற திருநூறு தான் எடுத்துக்கணும். நந்தி பகவானே ஓம் நமச்சிவாய சிவாயம்.
நகர்ந்து வாங்க ஐயா.
ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். இந்த சபரி
வாங்க வாங்க, முடிஞ்சே போங்க, முடிஞ்சே போங்க.
சாமிக்கு போட்டான் இங்கே இவர்கிட்ட இருந்தா.
ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா.
ஓம் நமச்சிவாயம்.
ஐயா நகர்ந்து வாங்க.
ஓம் நமச்சிவாயம்.
நான் வாங்கண்ணா, பார்த்து வாங்கண்ணா, நிக்காதீங்க, வாங்கண்ணா.
எல்லாம் வல்ல இறைவா போற்றி போற்றி.
அந்த பாட்டெல்லாம் எடுத்துட்டு வாங்கண்ணா. வாங்க ஐயா, பார்த்து வாங்க.
ஓம் நமச்சிவாயம்.
ஐயா போட்டோ வீடியோ
ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம்.
ஐயா, திருநீர் மட்டும் போட்டு எடுத்துங்க, வேற எதுவும் பண்ணாதீங்க. நான் வாங்கண்ணா, நகர்ந்து வாங்கண்ணா.
அது வந்தாங்கண்ணா.
ஐயா நகர்ந்து வாங்க, நகர்ந்து வாங்க.
ஓம் நமச்சிவாயம்.
ஐயா ஏந்து வாங்க ஐயா, யாரும் உட்காராதீங்க. திருநீர் மட்டும் போட்டு எடுத்துட்டு வாங்க.
நமச்சிவாய. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம இதில் எதாக இருந்தாலும் ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இன்றைக்கி தரிசனம் பண்ண மாதிரி வாழ்க்கையில் ஒரு தரிசனமே பண்ணியிருக்க மாட்டோம். ஏறுற வழியோட இறங்குற வழி ஒரு லெவலில் இருக்குது.
அந்த இடம் தான் இன்னும்
அப்படி அலர்ட் அலர்ட். குச்சிக்குறா குச்சிக்குறா, தலைவன் வந்துட்டான்டா.
நான் பாட்டு அவன் இதே போகிறேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ணல.
ரோகரா ரோகரா வந்துட்டான். ஏ தேன் மிட்டாய் வச்சிருக்கான்டா.
90s கிட்ஸாக இருப்பாங்களா?
தள்ளி விட்றாதீங்க.
ஹே,
அன்னதான மண்டபமும் இருக்குது. ஃபைனலாக சாமி தரிசனம் முடித்து நம்ம கிளம்புறோம்.
லைட் இல்லாமல் இருறா, சைக்கோ பைத்தியம்.
இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
சரி, ஸ்டே பண்ணிட்டு காலையில் வரலான்னு பிளானில் இருக்கும்.
ரொம்ப த்ரில்லிங்கான பயணத்தில். ரொம்ப லேட்டாச்சு தரிசனம் பண்ணிட்டு வரது செய்கிறாரு.
ஏ நைட்லாம் இது கிடையாது, ஸ்ட்ரீட் லைட் கிடையாது ஹைவேல.
அதனால் ஸோ நாங்கள் வந்து நடந்து தான் வரோம் இருட்டில்.
இது நம்ம சேலம் போகிற மாதிரி ரூட்டு கிடையாது, இது வேறு மாதிரி இருக்கு.
அங்கே பாருங்கள், டார்ச் லைட் ஃபோனில் இருக்க மொபைல் லைட் வச்சு தான் எல்லாமே இறங்குறாங்க. ஸோ பயங்கர த்ரில்லிங்காக இருக்குது.
சரி, நான் கூப்பிட்றாரு.
உனக்கு ஒரு விஷயம் தெரியும், 1260 படிக்கட்டு இருக்குது. இறங்கிட்டோம்னா இந்த பயணம் இதோட நிறைவடையும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. எல்லாம் வல்ல சிவனையை போற்றி. அகோர வீரபத்ரன் கோவிலில் எப்பவுமே 24 மணி நேரம் கஞ்சி சாதம் அல்லது சாப்பாடு போட்டுகிட்டே தான் இருப்பாங்களாம்.
வீரபத்ரன் கோவிலில் சாப்பாடு போட்டாங்க.
மலைக்கு போகிறவங்களும் சரி வரவங்களும் சரி எனி டைம் சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க. மறக்காமல் போனீங்கன்னா சாப்பிட்டு சாமியோட பிரசாதத்தை சாப்பிடுங்க. ஒரு ஊறுகாய் ஒன்று தராங்க, சூப்பராக இருக்குது, சாப்பிடுங்க. நான் போகும்போதே சொல்லணும், ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொல்லணும்னு நினச்சேன். இந்த சேலம் டு திருவண்ணாமலை போகிற ரூட்டு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குங்க. மஞ்சவாடிங்கிற இடத்துக்கிட்ட கோம்பூருங்கிற ஊருக்கிட்டையும் ரொம்ப மோசமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து போங்க. நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா அங்கே கரண்ட் வசதி எதுவுமே இல்லை, லைட் எதுவுமே கிடையாது. ஸோ கேர்ஃபுல்லாக வாங்க. நம்ம சேனல் பிடிச்சி சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். Thank you நண்பா, பாய்.